மாமன்னர் மருதுபாண்டியர்கள் போர் பயிற்சி பெற்ற சங்கரபதி கோட்டையை அரசு உடைத்து வரலாற்று சுவடை அளிக்கிறதா என கேள்வி எழுப்பும் சமூக ஆர்வலர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து தேவகோட்டை செல்லும் சாலையில் உள்ளது சங்கரபதி கோட்டை. இக்கோட்டையில்தான் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் போர் பயிற்சி மேற்கொண்டு வந்ததோடு வீரபாண்டிய கட்டபொம்மனின் தம்பி ஊமைத்துரை அவ்வப்பொழுது தலைமறைவாகவும் இருந்து வந்துள்ளார். இக்கோட்டை 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளதால் பராமரிப்பு இன்றி சிதிலமடைந்து வரும் நிலையில் தற்பொழுது 9 கோடி ரூபாய் செலவில் தமிழ்நாடு அரசு பராமரிப்பு பணிகள் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் தமிழர்களின் வரலாற்றை மறைப்பதற்காக கட்டிடங்களை உடைப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் இது குறித்து உதவி பொறியாளரிடம் கேட்டபோது கட்டிடம் முற்றிலும் சேதமடைந்துள்ளது, கட்டிடத்தின் அடித்தளம் அகற்றப்படாது, அதுபோன்று கட்டிடத்தின் பழமை மாறாது வடிவமைக்கப்படும் என்றும் ஒருபொழுதும் தமிழர்களின் வரலாற்றை மறைப்பது அரசின் நோக்கம் இல்லை என தெரிவித்தார்.